தான் உவந்து என்று மிக அருமையாக பாடி பரவக்கூடிய அருணாச்சல பஞ்சகத்தை இந்த தருணத்திலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ மலை மேலே தீபம் ஏற்ற இருக்கிறார்கள். இருளை கிழித்து ஒளி வரி வெளியே வர இருக்கிறது. மிகச் சிறப்பாக எம்பெருமானுடைய பேரருளை பெறக்கூடிய அருமையான வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கிறோம். எம்பெருமானுடைய மிகச் சிறப்பான இந்த நாள் இனிய நாளாக இருக்கிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்வார்களே. இதோ மலை மேலே தீபம் ஏற்றக்கூடிய அர்த்தநாரீஸ்வர பெருமான் வந்து விட்டார். அர்த்தநாரீஸ்வர பெருமான் ஆலயத்திலே.
ஓம் நம சிவாய சிவாய நம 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 ஓம் நம சிவாய சிவாய நம.